என்னோட சின்ன வயசுல நான் வால்ட் டிஸ்னி ஒரு ரோல் மாடலா எடுத்து இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி கூட வரணும் அப்படின்றது என்னுடைய கனவு. ஸோ ஆல்மோஸ்ட் 25 வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் என்னன்னா பேக்எண்ட்ல இருந்திருப்பேன். நிறைய ஷோஸ்லாம் அழைப்பு போட்டிகள் நடக்கிறதோ இல்லை பெரிய எக்ஸிபிஷன் ஷோ அதெல்லாம் நான் வந்து கேம்ஸ் பண்றது அந்த மாதிரி பேக்எண்ட்ல இருந்திருக்கேன். 2008ல முதல் முறையா இதயம் IAS அவர்களால் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையுடைய முதல் உணவு மற்றும் விளையாட்டு திருவிழாவை நான் தான் முதல்ல பண்ணேன் 2008ல. அதுக்கப்புறம் 15 வருடங்கள் கழிச்சு இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் நடுவில் நான் தீ பார்க்கறது நிறைய விஷயங்கள் இருந்ததுனால கோவிட் ஒரு 3 வருடங்களால இதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆயிருந்தது. ஸோ இப்போ right now we are coming out with very good concept. அதாவது இந்த வருஷம் நாங்கள் மிகப்பெரிய தீவுகளில் ஒரு பெரிய பிளான் பண்ணோம். ஆனால் எலெக்ஷன் சொல்லிட்டு இருந்தது. கடைசியில் வந்து அது அலோவே பண்ணலை. திடீர்னு இப்போ கேட்டால் ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க அங்கே பஸ் ஸ்டாண்டு வரதாக. ஸோ அதனால இப்போ தீவுத்திடல் பண்ண முடியலன்னே 12 நாட்கள் ஒரு 12 to 14 days இருக்கும்னு நினைக்கிறேன். வேற இடம் தேடி வந்தப்போ தான் நாங்கள் இந்த ஃப்ரெஞ்ச் ஃபுட் வில்லேஜ்னு சொல்லி ஈசிஆர்ல ஒரு இடம் பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல we have just இந்த கான்செப்ட் எப்படியா பண்ணிடணும் இந்த சம்மருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து நாங்கள் ஒரு கான்டெஸ்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஒரு குழந்தைங்களை வந்து இப்போ நார்மலாக நடக்கிற எல்லா போட்டிகளும் ஒரு டான்சரோ ஒரு பாடகரோ இல்லைன்னா வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிற எல்லா போட்டிகளுமே எப்படி இருக்குன்னா ஒரு வின்னர் வராங்க, ஜோடி நம்பர் 1 ஒரு ஜோடி வின் பண்றாங்க, அப்புறம் ரெண்டாவது வர்றவங்க மூணாவது வர்றவங்களாம் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல போறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த டான்சர்ஸ் எல்லாம் சிங்கர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபீல்டுல அவங்க இருந்துட்டு அந்த ஃபீல்டுல அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரலன்னா அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷன் போறாங்க. முதல்ல வரவங்களுக்கு எல்லாம் பேரு புகழ் எல்லா ஊர்லயும் நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஆனா ரெண்டாவது மூணாவது வர்றவங்க அவங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால நாங்க என்ன பிளான் பண்ணோம்னா நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்க எடுத்தோம். மல்டி டேலண்டட் பர்சன்னா என்ன, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு ஒரு துறையிலும் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் கண்டிப்பா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சினிமான்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மல்டி டேலண்ட் பர்சன் யாராவது சொல்லுங்களேன். நான் கேஷுவலா பேசலாம் இல்லையா? T Rajendar. Okay, correct. Next ஓரளவுக்கு. அடுத்ததாக
Hip hop Tamizha. Hip hop Tamizha.
Hip hop தமிழா ஓரளவுக்கு ஒரு 20% சொல்லலாம். கமல் யாருங்க சொன்னீங்க? அவருக்கு கண்டிப்பா கை தட்டுங்க. கமல்ஹாசன் அவர் ஒருத்தர் தான் நம்ம வந்து மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில டைரக்டரா, ப்ரொடியூசரா, பாடகரா, சிங்கரா, டான்சரா, இந்த மாதிரி எல்லா விதமும் டெக்னாலஜி கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருக்கிற ஆள் அப்படின்னு பார்த்தா கமல்ஹாசன் ஒருத்தர் தான். நான் 3 வயசுல இருந்து அவருடைய ரசிகர், அதனால கண்டிப்பா சொல்லிதான் ஆவேன். ஏன்னா அவரை பார்த்து நான் பரதநாட்டியம் கத்துக்கிட்டேன். So I love Kamal Haasan from the childhood.
இல்ல, அதுல ஒரு மறுப்பு இருக்கு. டி ராஜேந்தர் தவிர கமலஹாசன் அவருடைய நிறைய டான்ஸ் சொல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல இல்ல சார், அது நீங்க
நீங்க தனிப்பட்ட முறையில் ரசிகர்கள் அப்படிங்கிற T Rajendar is the number one of the ரசிகர்கள்.
கரெக்ட், நீங்க சொல்ற பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன். எப்படி சார் சொல்றீங்க? சரி, டி ராஜேந்தர் என்னெல்லாம் பண்ணுவாரு நீங்க சொல்லுங்களேன்.
எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், தயாரிப்பு, விநியோகம், நடிப்பு எல்லாமே அவர் பண்ணுவார்.
இல்லைங்க. அடுத்தது
10 இதுல எங்கேயாவது கமலஹாசன் வந்து டைட்டில் கார்டு போடும்போது அவரும் போட்டிருக்காங்க.
இதெல்லாம் பண்ணுவாரு. பரதநாட்டியம் ஆடுவாரா? இல்ல சார், அவர் பரதநாட்டியம் ஆடுவாரான்னு கேட்டேன். அவர் பரதநாட்டியம் ஆடுவாரா? ஆட மாட்டார். நான் ஒரே பதில் அப்படி சொல்லிட்டேன். ஸோ மல்டி டேலண்ட்ன்றது இப்படிதான்
இல்ல, நீங்க கமலஹாசன் ரசிகனா, நான் டி. ராஜா ரசிகனா?
சார். நானும் ரசிகர் சார், தப்பு தப்பு வந்துடாதீங்க. என் பக்கத்து வீட்டுக்காரர், என் பக்கத்து வீட்டுக்காரர் அவரு.
கமலஹாசன் கேமரா எடுக்க தெரியுமா?
இல்ல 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 இருங்க. ஐயோ, டாபிக் வேற போயிடாதீங்க. ஒரே நிமிஷம், லாஸ்டா பேசலாம், டாபிக் வேற போயிடாதீங்க. நான் வந்து அரசியல் கம்பலுக்கு வரல, சினிமா கம்பல் பத்தி பேசிட்டு இருக்கேன். அதனால தயவுசெய்து டாபிக் வேற டைவர்ட் ஆக வேண்டாம். ஸோ அவர் ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது வந்து இந்த மாதிரி பல துறைகள்ல ஒரு மல்டி டேலண்ட். உங்களோட பிரஸ்லயே நான் கேட்கிறேன், எல்லாருமே கேமரா, எல்லாருமே எடிட்டிங், எல்லாமே வந்து பண்ணக்கூடிய ஆட்கள் அப்படின்றது ரொம்ப கம்மி. ஸோ இந்த மல்டி டேலண்ட் பர்சன்களை உருவாக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு பெரிய ட்ரீமா இருந்தது. ஸோ நான் சின்ன வயசுல வந்து நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். கார்பெண்டர் வேலை, பிளம்பர் வேலை, பெயிண்டிங் வேலை, எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இந்த மாதிரி எல்லா வேலையும் நான் வந்து ஏன் கத்துக்கிட்டேன்னா, நான் என்னோட படிப்பு வந்து பாத்தீங்கன்னா +2 ஃபெயிலு. ஆனா நான் இன்னைக்கு ஒரு 5-6 கம்பெனி சிஇஓவா இருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்றேன். எனக்கு ஒரு 12 கம்பெனி இருக்கு. இதெல்லாம் லைஃப்ல எப்படி வந்ததுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான், வேற எதுவும் இல்லை. படிப்பால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனா என்னோட கம்பெனிக்கு நான் எல்லாமே நான் பண்ணிக்கிறேன்னா அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன் ஒர்க்கிங் தான். வேலை கத்து செஞ்சு அந்த வேலையோட அனுபவம் தான் புதுசான விஷயங்களை செய்ய முடியுன்ற நம்பிக்கை எனக்குள்ள வளர்ந்தது. அந்த மாதிரி வந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு நான் நிறைய விஷயங்கள் புதுமையா செஞ்சுட்டு இருக்கேன். அது புதுமையா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க, அது வரைக்கும் எனக்கு சொல்ல வேண்டாம். கேம்ஸ் அப்படின்றது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி சார். அந்த கேம்ஸ் இண்டஸ்ட்ரியை நான் வந்து வேற லெவல் கொண்டு போகணும் அப்படின்றத என்னுடைய கனவா இருந்தது. ஸோ இப்போ நார்மலா இன்னைக்கு விஆர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. Electronic games, video games, arcade games, அது மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்கு. ஆனா அந்த அத்தனை கேம்ஸும் குழந்தைங்களுடைய படிப்பை வந்து பாதிக்குதுன்னு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்களோட கண்ணு கெட்டு போகுது வீடியோ கேம் ரொம்ப நேரம் ஆடினா. அது ஒரே இடத்துல உட்காந்து ஆடுறதுனால உடம்புல வந்து அவங்க பாடி பெயின்ஸ் வரும். அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்சஸ் இருக்கு இந்த லேட்டஸ்ட் லைஃப்னால. இன்னும் போக போக லாங் ஸ்கிரீன்ல இருந்து பக்கத்து ஸ்கிரீன் வந்து இப்ப கண்ணுக்கு வரைக்கும் கொண்டு வந்து விஆர் கொண்டு வந்துட்டாங்க. அது எவ்வளவு பெரிய உடம்பு கெடுதல்ன்றத அது மக்களுக்கு தெரியுமா தெரியல. ஆனா அதை நாங்க ரிசர்ச் பண்ணல, அது கெடுதலாக நாங்க அதை ட்ரீட் பண்றோம். திருப்பி பசங்களெல்லாம் பிசிக்கலா விளையாட வைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய மெயினான விஷயம். இப்ப நானும் வந்து 360 டிகிரின்னு ஒரு கேம் யூஸ் பண்றேன் பசங்களுக்கு. அது எப்படின்னு கேட்டா ஒரு கண்ணு கையில வச்சுக்கிட்டு அது மொபைல் மாட்டிட்டு தூக்கி வச்சுட்டு சுத்தி சுத்தி சுடணும். அது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும், கை கால்கள் அவங்க மூவ்மெண்ட் இருக்கும். வீடியோ கேம்ன்றது இப்படி உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆடுறதுன்றது இருக்கக்கூடாது. ஸோ அப்ப என்னுடைய மெயினான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த எவ்வளவு பெஸ்டா ஒரு கிளைண்ட்டுக்கு, என்கிட்ட ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தர் வராருன்னா அந்த கல்யாணத்துல மேஜரான ரோல் நான் பண்ணுவேன் அவருக்கு. ஏதோ நான் போய் சமைக்க மாட்டேன், ஆனா சமைக்கிற அந்த மெனுல இருந்து எல்லாமே ஒரு விஷயங்களை நான் பர்ஃபெக்டா அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஒரு ப்ரோக்ராம்ல டிஜே, ஆர்ட் டைரக்டர் வேலை, இந்த மாதிரி மல்டிபிள் வேலை பண்றதுனால நமக்கு வந்து அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால பட்ஜெட்டை என் கஸ்டமருக்கு நான் கம்மியா கொடுக்க முடியும். ஒரு வாட்டி நான் டிவிஎஸ் உடைய லாஜிஸ்டிக் ஒரு ஈவெண்ட் பண்றேன், 28 பேர் கொட்டேஷன் கொடுத்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் நான் கொடுத்தேன். 28 பேர் கொட்டேஷன்ல எனக்கு தான் த்ரூ ஆச்சு. Because என்னோட பிரைசிங் வந்து ரொம்ப கம்மியா இருந்தது, ரீசனபிளா இருந்தது. நான் 28 வருஷம் முன்னாடி கம்பெனி ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் மைம் கோபி இருக்காரு சினிமா இண்டஸ்ட்ரியில. அதுக்கப்புறம் ட்ரம்ஸ் ஜஸ்ட் ட்ரம்ஸ் முரளின்னு இருக்காரு, ரெடிம் கிங்ஸ்லி இருக்காரு, அவரு என்னோட சீனியரா இருந்தாரு. இந்த மாதிரி நிறைய என் கூட இருந்தவங்க எல்லாம் Vadivel Pillai, one of the best corporate magician, இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கலான இருக்கிற ஆளுங்கள்லாம் இன்னைக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வைஸ் எனக்கு ரொம்பவே இதுவா எக்கனாமிக்கலா இருக்கும். ஸோ அதனால வந்து என்ன என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில எனக்கு ஒரு நல்ல டிராவலிங் இருக்கு. அடுத்தது இந்த கேம்ஸ் வந்து நான் 2004ல தான் முதல் முறையா எடுத்தேன். அது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட். பட் நான் யார் என்னன்னு சொல்ல விரும்பல. ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு வேலை வந்தப்போ அவங்க பேமெண்ட் கொடுக்காதப்ப அங்கேயே நான் அவங்க கிட்ட ஒரு பொட்டன்ஷியலை பார்த்து கேம்ஸ் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அங்கேயே அந்த கேம்ஸை வச்சு பப்ளிக் அட்ராக்ட் பண்ணி அவர் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் மைனஸ் பண்ணி அடுத்தது அப்புறம் நான் சக்சஸ்ஃபுல்லா அந்த கேம் சென்டருக்குள்ள 2004 என்ட்ரானேன். இன்னைக்கு என்னோட கேம்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 172 கேம்ஸ் மேல வச்சிருக்கேன். கேம்ஸ்ல பல வகைகள் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் மார்க்கெட்ல விஆரோ இந்த இன்ஃபிளேட்டபிள்ஸ் விளையாடுறதோ இல்லைன்னா வந்து ஆர்கேட் கேம்ஸ் இந்த மாதிரியான வெரி ஃபியூ கேம்ஸ் தான் இருக்கும். பட் என்கிட்ட ஒரு 14 15 கேட்டகரி நான் பிரிச்சிருக்கேன். கப்புள்ஸ்க்கு தனி கேம், டீனேஜுக்கு தனி கேம், ஸ்டாமினா கேம். உங்களோட ஜிம்மை நீங்க எப்படி ஒர்க் அவுட் பண்றீங்களோ அதை நான் கேமா பண்ணிருக்கேன். நீங்க போய் அதை விளையாடுனீங்கன்னா ஒரு ஜிம் ஒர்க் அவுட் பண்ண ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கேமாவும் இருக்கும். இது வந்து நான் அபிராமி மால்ல நான் வந்து மேல தேர்ட் ஃப்ளோர்ல வச்சிருந்தேன். ஸோ அப்ப நல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ஆடினாங்க. ஸோ அதே மாதிரி வந்து அட்வென்ச்சர் கேம் ஜோனு, அதுக்கப்புறம் மேசஸ், இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்களை வந்து கேம்ஸ் இண்டஸ்ட்ரியில நான் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு 2004 இன்ன வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அதுக்கு நான் உருவாக்கி வச்சிருக்கேன். ஸோ அது வந்து ஆண்டவ புண்ணியத்துல, சாரி நான் அகதியா சொல்ல நினைச்சுக்காதீங்க. அதனால வந்துட்டு என்னன்னா இப்ப கேம்ஸ்ல வந்து இந்த வாட்டி அதை எப்படியாவது நான் சென்னைக்கு அதை கொண்டு வந்துடணும்ன்ற என்னோட பிளான்ல தான் இந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது பண்ணணுன்ற. பட் எலெக்ஷன்னால நிறைய டிஸ்டர்பன்ஸ் தள்ளி போச்சு, அந்த சுச்சுவேஷன்ஸ் எங்களால் பண்ண முடியல. ஸோ கேம்ஸ் அப்படின்ற மெயினான ஒரு விஷயத்தை எடுத்து என்ன சார் கேம்ஸ் வந்து ஒரு மெயினான விஷயம் எடுத்துட்டு பொதுவா கேம்ஸ் அப்படின்றது இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மட்டும் தான் ஆடுறாங்க, குழந்தைகள் மட்டும் தான் ஆடுறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் 6 வயசு ஒரு பையனும் குழந்தை தான், 60 வயசு தாத்தாவும் ஒரு குழந்தை தான். ஸோ ரெண்டு பேரையும் இருக்கிற 6ல இருந்து 60 இருக்கிற அனைவரையும் விளையாட வைக்கணுன்ற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் மெயின் கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். This is going to be a first time in the history of Chennai ஒரு 3 மெகா ஈவெண்ட்டை நம்ம ஒன்னா கொண்டு வரோம் அப்படின்றது தான். முதல்ல வந்து இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட். அது வந்து என்னன்னா மல்டி டேலண்ட் உள்ள பசங்க அவங்கள வந்து நாங்க வந்து செலக்ட் பண்ணி தமிழ்நாடு மொத்தத்துக்கும் ஒரே ஒரு ஆள் தான் வின்னரா வருவாங்க. ஃபர்ஸ்ட் சென்னையில் ஆரம்பிக்கிற இந்த ஈவெண்ட் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டெல்லியில போய் முடிக்கிறதாக நாங்க பிளான் பண்ணிருக்கோம். ஸோ சென்னையில மட்டும் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல 1 லட்சம் பிள்ளைகளை நாங்க வந்து மல்டி டேலண்ட் குள்ள கொண்டு வரணும். மற்ற கான்டெஸ்ட் மாதிரி இது கிடையாது, இது ஒரு டிஃபரெண்டான கான்டெஸ்ட். ஒரு ஆளு எத்தனை முறை வேணா ப்ராக்டிஸ் பண்ணலாம், எத்தனை முறை வேணா இங்க வரலாம், எதுல வேணா ஜெயிக்கலாம். பட் யார் அதிக முறையாக நம்பர் 1 பிளேஸ்ல வராங்களோ அவங்க வந்து டாப்ல போவாங்க. அப்ப நீங்க மறுபடியும் கேட்கலாம், என்னங்க இப்ப திருப்பி நீங்க ஃபர்ஸ்ட்னு சொன்னீங்க, அப்ப ரெண்டாவது மூணாவது என்னன்னா இந்த ரெண்டாவது மூணாவது அந்த ஃபர்ஸ்ட் ஓவர்டேக் பண்றதுக்கான சான்ஸ் இங்க இருக்கு. ஏன்னா இது அவன் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த லீக்ல மேல போக முடியும். ஸோ அதனாலதான் இது ஒரு என்டையர் தமிழ்நாடுக்கு ஒருத்தர்னா அதே மாதிரி 10 ஸ்டேட்ல வந்து நாங்க இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி இது ஒரு 3 வருட காலங்கள் இதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் பிளான் பண்ணிருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு மொத்தம் அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற சிஎம் கையால அந்த பிள்ளைகளை வந்து அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன் வரவங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். அதே நேரத்துல கடைசி வின்னரை பாரத பிரதமர் கையால கொடுக்கணுன்றது எங்களோட கனவு. அது நடக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. பட் எங்க கனவு சொல்றதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்குன்னு நாங்க சொல்லிட்டோம். ஸோ இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது ஒரு விஷயம். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். இப்போ நம்மளுடைய ஈவெண்ட்ல 3 மெகா இன் 1 ஷோ நம்ம சொல்லியிருக்கோம். அதுல முதல் ஷோவான வந்து நான் வச்சிருக்கிறது இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது தான். ஸோ இந்த மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் 10 to மத்தியானம் 2 o'clock வரைக்கும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 to 3 நாங்கள் எங்களோட ஈவெண்ட்ல லஞ்ச் பிரேக்னு விட்டுருக்கோம் காமனா. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா 3 to 7 நாங்கள் வந்து கேம் ஷோஸ், ஃபன் கேம் ஷோஸ்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபன் கேம் ஷோஸ்ல எல்லா வயதானவர்களையும் நாங்கள் வந்து என்டர்டைன் பண்ணுவோம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டியில கேம்ஸை நாங்கள் வந்து டிசைன் பண்றோம். அந்த மாதிரி நல்ல ஃபன்னா காமெடியா இருக்கிற மாதிரி நிறைய நான் ஒரு ஹாப்பினஸா வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி 3 to 7 அந்த 4 மணி நேரத்தில் நிறைய விதமான ஃபன் கேம் ஷோஸ் எங்களுடைய பிளேஸ்ல நாங்க வந்து அதை பண்ண போறோம். அடுத்ததாக 7 to 11. இந்த 7 to 11 வந்து பாத்தீங்கன்னா we have variety entertainment program. முதல் முறையா நாங்க வந்து சென்னையில நிறைய ஈவெண்ட்ஸ்ல நாங்க வந்து இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து ரஷ்யன் டான்சர்ஸ் இது மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்கோம். பட் இந்த 46 நாட்கள்ல நாங்க மேஜரா நிறைய இன்டர்நேஷனல் டான்சர்ஸும் அது மாதிரி நம்ம சென்னையில இருக்கிற டான்சர்ஸ் அது மாதிரி நிறைய பேரை புதுசா என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றவங்களை தேடி, ஏன்னா இந்த நேஷனல் மல்டி டான்ஸ் நான் உள்ள போறப்போ அதுக்குள்ள நிறைய வந்து பொன்னேரியில நாங்க ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 800 பேர்கிட்ட வந்தாங்க. ஒரு பொண்ணு அழகா சாக்ல அவ்வளவு பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தா. அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பொண்ணு அவ்வளவு அழகா சிலம்பம் சுத்தினா. ஸோ இந்த மாதிரி திறமை உள்ளவங்களுக்கு இது இன்னும் என்கரேஜிங்கா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஈவெண்ட்லயே அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நான் உள்ள கொண்டு வரலாம்னு இருக்கேன். இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட்ன்றது என்னுடைய ப்ரோக்ராமோட குவாலிட்டியை காட்டுறதுக்காகவும் என்னுடைய இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு மனசுல இருக்கிற அந்த ஆசைக்காக இந்த மாதிரி பிள்ளைகள், நல்ல திறமை வாய்ந்த பிள்ளைகளை அங்கே அவங்களுக்கான ஸ்டேஜை நான் எந்த ஒரு செலவுனா எல்லாம் அவங்களுக்கு தேவையான செஞ்சு அந்த ஸ்டேஜை அவங்கள நான் வெளியே வந்து எக்ஸிபிட் பண்ணுன்றதுக்காக அந்த ஈவெண்ட் ரெண்டு கலந்துருக்கும். ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட், ஒரு ப்ரொஃபஷனல் ஈவெண்ட், அது கூட சேர்ந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா வர்றவங்களுடைய அவங்களோட திறமையை வெளியே காட்டுறதுக்கான மேடையாக என்னுடைய அந்த ஈவெண்ட்டோட மேடை இருக்க போகிறது. ஸோ 7 மணி முதல் 11 மணி வரை என்டர்டைன்மெண்ட். டோட்டலா இந்த ஈவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா starts from morning 6 o'clock, அதுல இருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் 11 o'clock வரைக்கும் போகுது. அப்போ நான் 10ல இருந்து 2 சொல்லிட்டேன். அப்போ 6ல இருந்து ஒரு கேப் இருக்குமே 6 to 10 அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா அது ஒரு பிட் ஸ்டாப்னு சொல்லி நாங்க ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெயில் காலம் இருக்கிறதுனால இப்போ ஈசிஆரோட எங்களோட பாயிண்ட் எங்க இருக்குன்னா கரெக்டா சோழிங்கநல்லூர் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்ல இருந்து டுவர்ட்ஸ் ஈசிஆர்ல டுவர்ட்ஸ் மகாபலிபுரத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ஒரு 400 மீட்டர்ல புதிதாக பிரெஞ்சு வில்லேஜ் ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்ற பேர்ல ஒருத்தர் பர்மனன்டாக இந்த OMR food street, Bora food street மாதிரி அவர் ஒரு பெரிய கான்செப்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் மிஸ்டர் சிவருத்ரன். அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவரோட பிரெஞ்சு ஸ்டைல ஒரு இந்த மாதிரி கான்செப்ட் பண்ணியிருக்காரு.
இதுக்கும் சாதாரணமா இருக்கிற விஷயத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஃபுட் ஸ்ட்ரீட்லயும் பாத்தீங்கன்னா வெறும் ஃபுட்டு வந்து 90%-உம் 10% வந்து அவங்களுக்கு கவனம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் ஒரு கேமிங் ஜோன் வச்சிருப்பாங்க. பட் இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 80% ஒரு 70% கேம்ஸ் மோர் ஃபோக்கஸ் பண்றோம். ஃபுட்டு வந்து எல்லா விதமான ஃபுட்டும் இருக்கும். அந்த 30% மிகப்பெரிய ஃபுட் கோர்ட்டா தான் இருக்கும். But moreover 70% on entertainment part அப்படின்னு பாக்குறோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் it's கைண்டா கண்டிப்பா சென்னையில இருக்கும். மக்கள் அதை கண்டிப்பா விரும்புவாங்க. விஜிபி பக்கத்துலேயே நாங்க இருக்கோம். 1 கிலோமீட்டர் விஜிபிக்கு எங்களுக்கு உள்ள டிஸ்டன்ஸ். ஸோ அப்படி விஜிபி பக்கத்துல இருக்கிறனால எங்களுக்கு இன்னும் ரீச்சபிளா இருக்கும். இப்போ இந்த 46 டேஸ்ல நடக்க போறது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாம்பிளான மக்களுக்கு அதோடைய பர்மனெண்ட் எப்படி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு சாம்பிளாக தான் இப்போ நாங்க அது வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைம் ரொம்ப குறைவா இருந்ததுனால நாங்க அர்ஜென்ட்ல செட்டிங் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது பர்மனெண்ட்ன்றப்போ அதோடைய விஷயங்கள் நிறையவே வித்தியாசமா இருக்கும். ஸோ மார்னிங் இந்த பிட் ஸ்டாப் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹைவேல போறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்ட் ஒன்று கொடுக்கலாம் ஸ்டார்டிங்ல அப்படின்றதுக்காக நான் முதல்ல வந்து என்ன எங்களுடைய என்ட்ரன்ஸ்ல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பிட் ஸ்டாப்னு இடம் பண்றோம். அங்க வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் இளநீர் கடை, அதுக்கு அடுத்தது பனை மரத்துல இருந்து நுங்கு, பதநீர், அதுக்கு அடுத்தது வந்து கரும்பு ஜூஸ், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மோர் கடை, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ், கொஞ்சம் ஹை கிளாஸ் மக்களும் விரும்பி இருக்கிற மாதிரி. என்னதான் வந்து பீச்சில் போய் பலூன் சுடணும்னு ஒரு பணக்காரங்க ஆசை இருந்தாலும் போய் சுட முடியாது. என்னடா நினைப்பாங்கன்னு அவருக்கு ஒரு இது இருக்கும். அவர் தீம் பார்க்ல வந்து சுட்டா கம்ஃபர்டபுளா சுடுவாரு. ஸோ வந்து ஏழை பணக்கார வித்தியாசம் அப்படியே தானே இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு எங்களோட கேம்ஸ் அதெல்லாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குழந்தைங்க, 6 வயசு 60 வயசு, ஆண் பெண் எல்லாரையும் நாங்க குழந்தைகளாக தான் பார்ப்போம். அவங்க என்டர்டெயின் பண்றது மட்டும் தான் எங்களுடைய எய்ம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்க கொஞ்சம் ராயலா என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதனால என்ன பண்ணிருக்கோம்னா ஜிகிர் தண்டா, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ், இந்த மாதிரி அதுல யாரு பெஸ்டா இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்டால் அங்க ஒதுக்கி, இவங்க நீங்க வந்துட்டு அங்க கார் அப்படியே பார்க் பண்ணிட்டு நீங்க டூ வீலர் வந்து அங்க ரெஃப்ரெஷ்மெண்ட் எடுத்துட்டு நீங்க அப்படியே போகலாம். இல்ல உள்ள வந்து நீங்க பாக்குறதா பார்க்கலாம். ஸோ ஹைவேக்கு போறவங்களுக்கு ஈஸியா இல்ல, அது ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்டாக இருக்கும் போது அதற்கு நாங்க வச்சிருக்கிற பேரு FVFS pit stop அப்படின்ற பேர் வச்சிருக்கோம். இதுதான் மார்னிங் 6 மணில இருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதை இளநீர் குடிக்கணும் அப்படின்றவங்கள ஏர்லி மார்னிங் வந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மார்னிங்ல இது ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்து கண்டினியூஸா 6 மணி முதல் நைட்டு 11-12 மணி வரைக்கும் கண்டினியூஸா நான் ஸ்டாப்பா நாங்கள் என்டர்டைன்மெண்ட் வந்து கொடுப்போம். அப்பப்போ அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஈவெண்ட்டை பத்தினது வந்து பார்த்தீங்கன்னா horror house, snow world, snow show, இதெல்லாம் காமனான விஷயம். இதெல்லாம் எல்லாத்தையும் எதிர்பார்க்கறாங்க. ஒரு படத்தை பாட்டு சண்டை மாதிரி இப்போ வர வர எல்லா எக்ஸ்போலையும் இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எங்களுடைய தரம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக ஒரு ஸ்னோ ஷோ அப்படின்னு பண்றாங்கன்னா அந்த ஸ்னோ ஷோல வந்துட்டு ஐஸ் கிரஷர் மிஷின் வச்சு ஐஸை உள்ள போட்டு அதை அடிச்சு தெறிக்க விடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு தலையில காயங்கள் அடிபடுறது நிறைய விஷயம் நடக்குது. ஸோ அதை என்னோட இதை நான் தவிர்த்திருக்கேன். எந்த விதமான குழந்தைகளுக்கோ இல்ல பெண்களுக்கோ இல்ல யாருக்குமே ஒரு சின்ன அடி கூட பற்றக்கூடாதுன்றது நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். அதனால என்ன பண்ணிருக்கேன்னா, அது ஸ்னோ ஒரு இம்போர்ட்டட் ஸ்னோ மிஷின்ல அது ஒரு நான் டாக்ஸிக் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணி அழகாக வந்து ஸ்னோவை ஃபார்ம் பண்றேன். உள்ள நல்ல கோல்டு எஃபெக்ட், அதுக்கப்புறம் பிள்ளைங்க நல்லா குதிச்சு விளையாடுறதுக்காக அந்த ஐஸ் வீல் வரணுன்றதுக்காக நிறைய தர்மாக்கோல் அந்த குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அவங்க விளையாட வைக்கிறதுக்காக நாங்க செட் பண்றோம். இது யாருக்கும் எந்த ஆபத்தும் இருக்காது. அழகாக வந்து அந்த ஸ்னோவை அவங்க வந்து ஸ்னோ ஃபீல் பண்ணலாம்.
ஐசேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தோடைய தீமை அங்க பண்ணணுன்றதுக்காக அதை பண்றோம். அடுத்தது ஹாரர் ஹவுஸ், அரண்மனை 4 இப்போ ரிலீஸ் ஆகி நல்லா இப்போ இதாகி போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ப்ரொமோஷனா எங்களால் முடிஞ்ச செஞ்சு கொடுப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு பொது இதுதான். ஆனால் அரண்மனை ஹாரர் ஹவுஸ் வச்சிருக்கேன். அது சுந்தர் சார்ட்ட பர்மிஷன் கேட்டப்ப கொடுத்தாருன்னா அரண்மனை 4க்கு ஒரு ப்ரொமோவா இருக்கும். அப்படி இல்லைன்னா அரண்மனைன்ற பேர்ல நான் ஒரு ஹாரர் ஷோ பண்ண போறேன், அவ்வளவுதான், that's it. So அதுக்கப்புறம் டார்க் டு லைட்னு ஒரு ஷோ பண்றோம் இதுக்குள்ள. அது என்னன்னு கேட்டா இருட்டுல இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வாழ்க்கை எப்படி வரணும் அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் மாதிரி அது. இப்போ உள்ள போறப்ப இருட்டுல போவாங்க, வெளியே வரப்ப பல லட்சம் லைட்டை பார்த்து வெளியே வருவாங்க. அதுல லைட்டிங்ல நிறைய இருக்கு, போட்டோ லைட்டிங் இருக்கு, laser lighting, UV lighting, flash lighting. So அது மாதிரி நிறைய லைட்டிங்ஸை பேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அதை பத்தின ஒரு நாலேஜ் கொடுக்கலாம், லைட்ஸ்ல எப்படிலாம் இருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு 8 பக்கம் லைட் வச்சுட்டு இந்த பக்கம் லைட் கொடுத்தா இது இங்க பக்கம் பிரைட்டாகவும் இந்த பக்கம் டார்க்காகவும் தெரியும். ஸோ போட்டோ லைட்டிங்கிறது அது. பின்னாடி இருந்து லைட் கொடுத்தா பேக் லைட்டு, ஃப்ரண்ட் லைட்டு, அந்த மாதிரி லைட்டிங்ஸ் பத்தினா எல்லாமே அந்த ஷோல இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஷோஸ். இதெல்லாத்த விட எங்களோட மெயினான இடம் என்ன பாத்தீங்கன்னா, கீழே எங்களோட ப்ரெமிசஸ் ஃபுல்லா எங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட் வைக்கிறோம். அதுக்கு மேல எங்களுக்கு வந்து உட்கார்ற ஒரு கேலரி மாதிரி வைக்கிறோம். அந்த கேலரியில இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சில விஷயம் நான் பண்ண ஆசைப்படுறேன். ஒரு ஹோட்டலுக்கு போனா ஒரு ஒருத்தர் முஸ்லீம் ஹோட்டலோ இல்ல ஒரு கிறிஸ்டின் ஹோட்டலோ இல்லைன்னா ஹிந்து ஹோட்டலோ யாரோ எந்த இதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு தீம் வைக்கிறாங்க. நம்ம மதுரைனா மதுரை ஸ்டைல ஒரு ரெஸ்டாரண்ட், உள்ள சைக்கிள் வைக்கிறது, ஜிகிர்தண்டா மாதிரி வண்டி வைக்கிறது. முகல் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா முஸ்லீம் அவங்களோட ஸ்டைல்ல அவங்க ஒரு திண்டு போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்ப நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன்னா ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நான் என்ன பண்றேன்னா அதுல வந்து நம்ம தமிழ் மன்னர்களுடைய ஒரு ராஜா உட்கார்ந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ் மன்னர்கள் ஸ்டைல்ல ஒரு டைனிங் ஒரு பிளேஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து முகல் அப்படின்னு முகல் ராஜாக்கள் எப்படி அந்த டைனிங் இருப்பாங்க, அதுக்கு ஒரு தனி போர்ஷன். இந்த ஏரியாவுக்கு போறதுக்கு அவங்களுக்கு வந்து பேமெண்ட் இருக்கும். அது வந்து ஏன்னா பிரைவசியான ஜோன் அது சொல்லப்படுகிறது. அதை வந்து ஃபேமிலியில வர்றவங்க அதுக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க அந்த ஜோனுக்குள்ள போய் உட்காந்து அவங்க நிம்மதியா சாப்பிடலாம். ஏன்னா கீழே ஃபுல்லா க்ரௌடா இருந்தாலும் இந்த மாதிரி பிரைவசி ஜோன்ல அவங்க போய் உட்காரலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமான இந்த ராஜாவோட கான்செப்ட் இருக்கு. அப்புறம் விவிஐபிக்குன்னு சொல்லி ஒரு ஐட்டத்துல வந்து ஃப்ரெஷ் கார்டன் அப்படின்ற பேர்ல நாங்க வச்சிருக்கோம். அந்த ஃப்ரெஷ் கார்டன் வந்து ஃபுல்லா கிரீனரி, கிரீன் லைட்டிங்ஸ், ஒரு ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது யூத் யங்ஸ்டர்ஸ்க்காக ப்ளூ அப்படின்ற ஒரு தீம் எடுக்கிறோம். ஸோ அந்த ப்ளூன்றது வந்து எல்லாமே ப்ளூ கலர்ல அந்த இடத்துல வந்து ஒரு அந்த எஃபெக்டிவ்ல யூவி லைட்டிங்ஸ்ல ஒரு கான்செப்ட் பண்றோம். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து எங்களுடைய நாங்க ஓப்பனிங் அடுத்த உங்களுடைய ரியல் வென்யூ மீட்டிங் அப்போ நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அதை பத்தின என்ன குறைகள் இருந்தாலும் தயவு செய்து வந்து எங்ககிட்ட தனியா கூப்பிட்டு கையை பிடிச்சி சொல்லிடுங்க. ஏதாவது நல்லதா இருந்தா மட்டும் மக்களுக்கு சொல்லுங்க, தப்பா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். ஸோ நல்லது ஏதாவது இருந்தா மக்கள் கிட்ட சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நான் எதுவும் எக்ஸாகரேஷனோ எதுவுமே நான் கேட்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எது செஞ்சாலும் என்னோட மனசு திருப்திக்கு செய்வேன். அந்த அப்படியே அது நல்லா வரும், அது மக்களுக்கு பிடிக்கும். அப்படிதான் இத்தனை வருஷம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த வாட்டி அதே மாதிரி தான் என்னோட குவாலிட்டியை நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அதே மாதிரி நீங்க உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எந்த தப்பு இருந்தா தயவுசெய்து என்கிட்ட நேரா சொல்லிடுங்க. தயவுசெய்து பப்ளிக்கா போட்டு பேரை ஒன்றும் மாட்டி விட்டுறாதீங்க. அது ஒரு சின்ன ரெக்வஸ்ட் உங்ககிட்ட. ஓகேவா? நன்றி.
ஸோ இப்போ இவர் வந்து மிஸ்டர் பாலா, என்னோட டீம் ஒர்க் மார்க்கெட்டர்ஸ் கம்பெனியுடைய ப்ரொப்ரைட்டர். ஸோ இப்போ அவர் என்ன பண்றாருன்னா இதோடைய மார்க்கெட்டிங் இது அவர் பார்த்துக்கிறாரு. இதுல ஒரு ஈவெண்ட் கம்பெனி இருக்கு, அது வந்து டார்கெட் என்டர்டைன்மெண்ட்ஸ்ன்ற பேர்ல ஒரு ஈவெண்ட் கம்பெனி, அவங்க வந்து ஈவெண்ட் பண்றாங்க. அது ஒண்ணும் இல்லை, என் டாட்டர் தான். பட் அவங்க இப்பதான் ட்ரைனிங் ஆயிட்டு இருக்காங்க. அதனால அப்பாவோட கைடன்ஸ் கெட்டிங் ட்ரெயின். ஸோ அது ஒரு கம்பெனி. அதுக்கு அடுத்தது வந்து இந்த கான்டெஸ்ட் நடத்த போறது வந்து நாங்க வச்சிருக்க கம்பெனி பேர் வந்து அக்னி கலை சிறகுகள்னு வச்சிருக்கோம். அது அப்துல் கலாம் ஐயாவுடைய ஞாபகார்த்தமா பப்ளிக்கு போகணுன்றதுக்காக அது வந்து அந்த மாதிரி வச்சிருக்கோம். ஸோ ஏகேசி இன் வழங்கும் நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்னு இருக்கு. ஸோ அதனால இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த இவரோட கம்பெனி பத்தி அவர் இந்த ப்ராடக்ட் அவர் வந்து மார்க்கெட் அவர் பண்றாரு ஃபீல்டுக்கு. ஸோ அதை பத்தி அவர் சொல்லிடுவாரு. என்னன்னு சொல்லுங்க.
வணக்கம் சார். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட ஈவெண்ட்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 to 50 stalls வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக வந்துட்டு எல்லா பிரான்ச்சுமே நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு எங்கள் ஸ்டால்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பீப்புளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லொக்கேஷன்ஸ் ட்ராவல் பண்ணி அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றது இல்லை. ஸோ இங்கே எல்லா ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு கரெக்டாக, சாரி, எப்படி சொல்றதுன்னா எல்லாமே அங்கேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் மோர் ஓவர் ஒரு ஃபேமிலியா வராங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரிஃபரபிளா இருக்கும் அப்படின்றது தான். ஸோ உங்களோட வென்யூ மீட்டிங் நீங்க வரும்போது இன்னும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இதுக்கான அவுட்புட்டை நான் சொல்றதை விட அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது you get ப்ராப்பரான ஒரு கிளியரன்ஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் அப்படின்றது.
ஆக்சுவலா நாங்க வந்து 12th அன்னைக்கு வந்து தான் சண்டேக்கு தான் நாங்க இப்போ டார்கெட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து ஒர்க் நாங்க ஃபுல் போனா கூட எங்களோட திருப்தின்றது சண்டேல இருந்து ஆரம்பிக்கும்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க அதை பத்தி சொல்றதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரைடே வந்து நாங்க நாளைக்கு அதை நாங்க லான்ச் பண்றதாக இருந்தாலும் பட் நாளுக்காக நாங்க வந்து 12th தான் சண்டே தான் எங்களோட மெயினான டார்கெட் டே. ஸோ அன்னைக்கு தான் ஏன்னா ஒர்க்கிங் இருக்கிறவங்களால வர முடியாது ஃப்ரைடே சாட்டர்டே. ஸோ சண்டே மக்கள் கண்டிப்பா வந்து இதுக்கு வருவாங்க. ஸோ அதனால அந்த சண்டே டார்கெட்டை தான் நாங்கள் மெயின் பண்ணி இப்போ டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால நாளைக்கு ஓப்பனிங்ன்றது ஒரு இதுவாக கொடுத்தா கூட ஞாயிற்றுக்கிழமை முதல் முழுவீச்சாக இருக்கும் என்பதை நீங்க வந்து கண்டிப்பா அதை வந்து மக்கள்கிட்ட சொல்றோம். நாங்க சொன்ன உடனே அவங்க வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றதும் எங்க மைண்ட்ல இருக்கு. ஸோ அதனால will be fully ready by Sunday onwards on ஃபீல்டுன்றது உங்களுக்கு நான் சொல்றேன். அதுக்கு அடுத்தது வந்து முக்கியமான இதுல இந்த செஷனோட லாஸ்ட் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. என்னன்னா நாங்க வந்து தேனி கேன்சர் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒருத்தர் நாங்க டைப் ஆயிருக்கோம். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விமனுக்கான கேன்சர் அவேர்னஸ், அதுக்கான வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி அவங்க வந்து எல்லா ஊர்லயும் போய் அந்த அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பெண்களுக்காக நாங்க அதையும் அந்த அவங்களுடைய அவேர்னஸ் ஒரு ப்ரோக்ராம், ஒரு நாலேஜ் ப்ரோக்ராம் இந்த 46 நாட்களுக்குள்ள நடக்கும். அதுக்கப்புறம் 2 பிளட் கேம்பெயின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள வந்து கண்டிப்பா அது ஏதாவது மக்களுக்கு அது பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்கறை, நாங்க போயிருக்கிற முதல் முதல்ல என்ற பெரிய அந்த அக்கறை இருக்குல்ல, ஒரு இலவச மருத்துவம். எங்க அம்மா டாக்டர், சீஸ் ரிட்டையர்டு, 75 வயசு. அதனால அவங்கள வந்து அங்க உட்காந்து இலவசமா மக்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும். நாங்கள் ஒரு கிளினிக் இப்போ போடலாம்னு எனக்கு ஒரு இது இருக்கு. ஸோ அதுவும் நான் ஓப்பனிங் அப்போ சொல்றேன், அது நடந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். இப்போ ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு இதை மட்டும் சொல்றேன். ஸோ சோசியலாக எங்களால் என்ன முடியுமோ, மக்களுக்கு என்ன எங்களால் வந்து நல்லது செய்ய முடியுமோ மக்களுக்கு நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். உங்களோட எல்லாருடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கணும். ப்ளீஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஷோவை எங்களுக்கு ஒரு கிராண்ட் சக்சஸா பண்ணி கொடுங்க. உண்மையை எழுதுங்க. நான் ஒன்றும் உங்களுக்கு எந்த எக்ஸாக்ஷன் எனக்கு வேண்டாம், உண்மையை எழுதுங்க. ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் ஏதாவது கேளுங்க, நான் அது பதில் சொல்றேன்.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க கொரோனா டைம்ல வந்து எங்களுக்கு வந்து இடம் தரல கம்மியா அப்படின்னு. ஆனா கிங்ஸ்லி வந்து லேட்டஸ்டா அந்த டிவி தெருவில் ஒரு இஷ்யூ பண்ணாரு.
ஆமா
ஏன் உங்களுக்கு கிடைக்கல?
ஆமா. இல்லைங்க, நான் எப்பவுமே என்னன்னா, நான் வந்து நீங்க இல்லவே இல்லை. நான் வந்து ஊட்டியில நான் வந்து சிஓ இருந்தேன்.
இல்ல, நீங்க என்ன சொன்னீங்கன்னா கிடைக்கல, நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல, அது இப்ப இல்ல. இப்ப இந்த எலெக்ஷன் இந்த டைம்ல கிடைக்கல. இப்ப இந்த டைம் நானும் ரெடின் கிங்ஸ்லி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளானே பண்ணோம். அவரு வந்து ஆக்சுவலி அவர் வந்து ஷோ ஆர்கனைசர், நான் வந்து உள்ளுக்குள்ள இருக்க பேக் அண்ட் ஒர்க் பண்ணுவேன். ஸோ அதனால இந்த வாட்டி இந்த கான்செப்டை நான் ரெடின் கூட சேர்ந்து செய்யறதாக தான் முதலாக இருந்து அவர் பத்தி நாங்கள் பேசிட்டே இருக்கோமே. பட் இப்ப என்னாச்சுன்னா டெண்டர்ல ஒரு சின்ன இஷ்யூஸ் வந்தது, லேட் ஆச்சு. அப்ப சீசன் போச்சுன்னா அங்க வந்து இப்ப இந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெடியா இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ரெடியா இருக்கு, ஸ்ட்ரக்சர் ரெடியா இருக்கு. இப்ப அங்க நான் போடணும்னா குறைஞ்சது 20 நாள் முன்னாடி நான் வேலை ஆரம்பிக்கணும். 20 நாள் முன்னாடி நான் வேலை ஆரம்பிச்சு ஃபுல் ஃபிளெஜ்டா நாங்க வந்து செட் பண்ணி ஷெட்டு போட்டு தகர பிளாட்ஃபார்ம் பண்றது ரொம்ப டைம் ஆயிடும். அதனாலதான் எங்களால வந்துட்டு இந்த வாட்டி முடியல. ஸோ ரெடி என்ன சொல்லிட்டாருன்னா ஜூலைல நம்ம பண்ணலாம் வைக்கலாம், நான் இப்ப இந்த லிட்டில் ஃபோக்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் அதை இது பண்ணிருக்காரு. பட் எனக்கு அதை விட மனசு இல்லை, சரி எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது அந்த இடத்தோட ஓனர் மிஸ்டர் சிவருத்ரன் வந்து எனக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்ததுனால இது அமைஞ்சது. அதை கவர் பண்ணி
சிட்டிக்குள்ள நீங்க பண்ணிருக்கலாம் சார். ஏதாவது சிட்டிக்கு எவ்வளவு இடம் இருக்கு, நீங்க ஈஸியா போயிருங்க.
சரி. அப்ப
ஏன்னா இந்த சம்மர் டைம்ல வெளியே வரதுக்கே கஷ்டப்படுறாங்க.
கரெக்ட்
100 டிகிரி மேல தான் வெயிலே போகுது.
சார், நீங்க நான் சொல்றது அப்ப விஜிபி லெவலுக்கு அப்படி சொன்னீங்கன்னா அப்ப எம்ஜிஎம் எப்படி குறைக்கிறது, அப்புறம் மாமல்லபுரம் என்ன வருது, பாண்டிச்சேரி என்ன வருது?
வேற ஒன்றும் போக முடியாது.
ஆஹா, அப்படிலாம் இல்லை சார்.
இல்ல ஊட்டி கொடைக்கானல் போயிட்டாங்க
சார் என்னோட கான்செப்ட் ஒரே விஷயம் தான் சார். நான் எங்க போய் உட்காந்தாலும் சரி, ஒரு சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு சென்டோசா ஐலாண்டுக்குள்ள ஒரு தீவுல ஒரு விஷயத்தை செஞ்சு ஒரு அமெரிக்கா நாங்க வர வைக்க முடியும்னா, நான் வந்து இங்க ஈசிஆர்ல ஒரு விஷயத்தை செஞ்சு இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற 30 கிலோமீட்டர் வர வைக்க முடியாதா? வர வைக்க முடியும் சார். அந்த கான்பிடன்ஸ் இருக்கு, 100% இருக்கு. தரம் நல்லா இருந்தா, நம்ம செய்யற வேலை நல்லா இருந்தா, மக்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா, நான் கொடுக்குற ஃபுட்டு நான் பர்ஃபெக்டா சமைப்பேன். எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ அந்த ஃபுட்டெல்லாம் நீங்க வந்து சாப்பிட்ட அப்புறம் உங்களுடைய அந்த ரிலீஸ்ல உங்க எல்லாருக்கும் என்னோட விருந்து, அதுல மோஸ்ட் ஆஃப் the item நான் சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க சாப்பிட இதே தான் 2008ல இறையன்போட ஈவெண்ட்ல நான் பண்ணேன். அன்னைக்கு வந்து பிரஸ்ல அத்தனை பேரும் அதை சாப்பிட்டது அவ்வளவு வாழ்த்து எனக்கு எழுதினாங்க. அன்னைக்கு அப்போ அவ்வளவு பெரிய எனக்கு ரீச் கிடைச்சது. அன்னைக்கு சோசியல் மீடியாவில் இல்ல, வெறும் 12-14 ரிப்போர்ட்டர்ஸ் தான் வந்திருந்தாங்க. 14 பேரும் ஒரு மிஸ்டேக் கூட சொல்லல. தீவுத்தொடர் வரலாறு என் ரெக்கார்டு இன்ன வரைக்கும் யாரும் பிரேக்கும் பண்ணல. சொன்னதுக்கு மேல 2.5 லட்சம் பேர் 2008ல அந்த உணவு திருவிழாவுக்கு வந்தாங்க. ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகல கவர்மெண்டோட எக்ஸ்பென்ஸ்ல. சொன்னதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி திறந்த ஒரே எக்ஸ்போ இன்னி வரைக்கும் என்னுடைய அந்த உணவு திருவிழா, நான் பண்ண அந்த உணவு திருவிழா. அது மாதிரி நிறைய ரெக்கார்ட்ஸ் அதுல இருக்கு. எல்லாருக்கும் சர்டிபிகேட் கொடுத்தேன். கடைசி நாள் வந்து ஜிஎம் வந்து எல்லாருக்கும் சர்டிபிகேட் கொடுத்தாரு. வான வேடிக்கையோட அந்த ஈவெண்ட்டை முடிச்சேன். அதே மாதிரி இந்த ஈவெண்ட்லயும் 100% நான் என்னோட ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேன். அந்த சக்சஸ் பார்ட்டியும் உங்களுக்கு கண்டிப்பா கூப்பிடுவேன்.
சார். உள்ள வந்து ஸ்நாக்ஸ் அலௌட் இருக்கா?
ஸ்நாக்ஸ் இருக்கும் சார்.
இல்ல, அலௌடு இருக்கான்னு கேட்டேன். இருக்கும். ஸ்நாக்ஸ் அலௌடு இருக்கா? இப்ப நான் வெளியே கேட்கும் போது ஸ்நாக்ஸ் அலௌடு இருக்கா? ஏன்னா நிறைய மக்களோட குற்றச்சாட்டு இருக்கு சார், சொல்லிடுறேன்.
சார் சார் நான் சொல்லிடுறேன்.
நிறைய மக்களோட குற்றச்சாட்டு என்னன்னா சார், அங்க வந்து வெளியில வாங்குற 10 ரூபா பிஸ்கெட் உள்ள 30 ரூபா சொல்றாங்க சார். நான் ஏன் சார் அங்க போயிட்டு வாங்கி சாப்பிடணுன்றாங்க. அதுல வந்து நீங்க எம்ஆர்பி ரேட் போடுவீங்களா
கரெக்ட். எம்ஆர்பி நாங்க போட மாட்டோம். அது இல்லாம நான் ஒரு ஒரு ஸ்டால் கவுண்டருக்கும் எங்களோட பிரைசிங் கண்ட்ரோல் நாங்க வச்சிருக்கோம். அந்த பிரைசிங் கண்ட்ரோல் தாண்டி போக மாட்டாங்க. அது இல்லாம நீங்க ஹோட்டல்ல சராசரியான நீங்க ஹோட்டல்ல சாப்பிடுற எல்லாத்தோட
சார்? ஒரு அப்பளம் சார், ஒரு அப்பளம் 60 ரூபாய் சார், பெரிய அப்பளம் சார், சரிங்களா? வெளியில நார்மலா வாங்கினாவே இல்ல, இருக்கிற விஷயத்தை சொல்றேன் சார்.
சார் நீங்க இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு பதில் சொல்றேன்.
ஏன்னா மக்களோட கருத்து சார் நான் சொல்றேன்
ஏன்னா நீங்க அப்படி சொல்றீங்களே, நீங்க சாதாரண அப்பளம் வருஷம் ஃபுல்லா வாங்குறீங்க, 60 ரூபா அப்பளம் ஒரு மாசம் தானே வாங்குறீங்க.
சார்.
அப்ப அந்த குடும்பம் பிழைக்கணுமே.
இல்ல, என்னன்னா இப்ப நாங்க வந்து 10 பேர் போறோம். ஒரு அப்பளம் பாக்கெட் வாங்கினா நம்ம வீட்டுல செஞ்சிருவோம், சரிங்களா?
ஆமா, அது நீங்க
அந்த 10 60 ரூபாய் வச்சுங்களா, 600 ரூபாய் வருது, சரிங்களா?
கரெக்ட்.
உள்ள என்ட்ரி ஃபீஸ் இருக்கு சார், உள்ள என்ட்ரி ஃபீஸ் அதுவும் ஜாஸ்தி, சரிங்களா?
அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே? ஆமா, கரெக்ட்.
எங்க போய் கை நீட்டினாலும், எங்க போய் உள்ள என்ட்ரி ஆனாலும் காசு, சரிங்களா? இதே வந்து இப்ப நீங்க வந்து விஜிபி பக்கத்துல இருக்கிறேன்றீங்க, அவங்களும் பெரிய கிங்டம் வச்சிருக்காங்க.
கண்டிப்பா. ம் ம்
ஸோ அதுல இருந்து நீங்க எப்படி மார்க் போடுவீங்க?
அதுல இருந்து எப்படி மாறப்படுவோம்னா, முதல்ல எங்களோட இதுல நிறைய புதுமையான விஷயங்கள் இருக்கும். Point number 1. ரெண்டாவது, ஹோட்டல் ரேட்ஸை விட கிட்டத்தட்ட 40% குறைச்சி பிரைசிங் கொண்டு வரணும்னு நான் பண்றேன் ஃபுட்டோட விஷயத்துல. அதே மாதிரி ஹைஜீனிக் குவாலிட்டி எல்லாத்துலயும் எங்களுடைய தரம் வந்து அங்க உங்களுக்கு நீங்க பாக்குறப்ப நீங்களே போட்டு எனக்கு அதுக்கான ரிப்ளை நீங்களே சொல்லுங்க. ஸோ ஃபுட்டை வந்து நான் டார்கெட் பண்றது ஆம்பியன்ஸ், செட்டிங்கு, என்னை பொறுத்த வரைக்கும் அதை சொன்னேன், எல்லாருக்குமான இடமா தான் அது இருக்கணும். ஸோ அதனால பிரைசிங் எல்லாம் நாங்க கண்ட்ரோல் பண்ணி தான் எல்லாமே வைக்கிறோம். அதை நீங்க பார்த்துட்டு ஒரு ஹோட்டல் நீங்க 200 ரூபாய்க்கு வாங்குற பிரியாணி அங்க நான் 140 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறேன். அந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி விஷயம் நான் வந்து காஸ்ட்டை வந்து எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு தான் ஸ்டாலை வந்து நாங்க வந்து போடுவோம். ஸோ அதனால 100% எக்கனாமிக்கலா இல்ல, ரொம்ப ரீசனபிள் பிரைசஸா இருக்கணும். அதுக்காக மட்டமான ஒரு குவாலிட்டியான பொருளை நம்ம கொடுக்க முடியாது. நெய் ஊத்துனா அதுக்கான விலையை நான் போட்டு தான் ஆகணும், எண்ணெய் ஊத்துறதுக்கான விலையை நான் போட்டு தான் ஆகணும். ஸோ அதனால தரமும் இருக்கும், அதே இடத்துல வந்து அதுக்கான நியாயமான விலையும் நாங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது அதிகமான விலைகள் இருக்காது. அதே மாதிரி கேம்ஸுமே வந்து 20 ரூபாய்க்கு கேம் கொடுக்குறோம். இன்னைக்கெல்லாம் ஒரு மாலுக்கு போனா 70 ரூபா 80 ரூபான்னு ஒரு டிக்கெட்ல வாங்குறாங்க. ஏன்னா அதுவும் தப்பு இல்லை. ஏன்னா அவ்வளவு பெரிய இடத்துல அவங்க ரெண்டல் காஸ்ட். நாங்க 20 ருபீஸ்க்குலாம் கேம் கொடுக்க போறோம். ஒரு பேக் ஒரு 5-6 கேம் விளையாடுற மாதிரி நாங்க எல்லாமே பிளான் பண்றோம். சரிங்களா? ஸோ உங்க வேற ஏதாவது டவுட் இருக்குங்களா?
Thank you sir.
ஒரு நிமிஷம். இந்த விஷயத்தை ஒரு நிமிஷத்துல பேச சொல்லுவாங்க மொத்தமே.
வணக்கம். இந்த சம்மருக்கு நீங்க எங்க போகணும், எங்க புதுசா போகணும், புதுசா ஏதாவது சாப்பிடணும், புதுசா ஏதாவது விளையாடணும்னா அதுக்கான சரியான இடம் எங்களுடைய பிளேஸ். FVFS ஓட சேர்ந்து பிசினஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ரெண்டு கம்பெனியும் இணைந்து நடத்தும் summer carnival 3 in 1 mega show summer carnival 2024 அப்படின்ற டைட்டில். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இது ஒரு 3 டிஃப்ரெண்டான ஈவெண்ட். ஒன்று வந்து கான்டெஸ்ட் பேஸ்டு, ஒன்று வந்து கேம்ஸ் பேஸ்டு, அண்ட் அது வந்து ஃபுட்டு பேஸ்டு. ஸோ இது மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக உங்களுக்கு இந்த வாட்டி சென்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் 100% 6 வயசு 60 வயசு எல்லாரும் இந்த ஷோவில் என்டர்டெயின் பண்ணுவீங்க. நல்ல ஃபுட்டு, தரமான ஃபுட்டு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து உங்க கண்ணுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸு, அந்த மாதிரி எல்லாத்தோடையும் இந்த ஈவெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்ட் சக்ஸஸாக நாங்கள் பண்றோம். நீங்க எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாவட்ட நண்பர்களாம் அப்பப்போ வந்து விசிட் பண்ணுவாங்க. கிராமப்புற நாட்டிய கலைஞர்கள் அப்பப்போ வருவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் அப்படி இந்த 46 நாள் மீடியால எங்க சைட்ல இருந்து ஏதாவது வந்துகிட்டே தான் இருக்கும் கண்டிப்பா. அது நாங்க நிப்பாட்டவே மாட்டோம். அதே மாதிரி அடுத்த எங்களுடைய ஓப்பனிங் நாங்க எல்லாம் செட் பண்ற இந்த 2 நாட்கள்ல செல்வா சார் உங்களை மறுபடியும் கூப்பிடுவாங்க. அங்க நாங்க எல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபுல் கண்டிஷன் வந்தோட ஒரு கிராண்ட் ஓப்பனிங் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். மேபி 1 or 2 days அதிகபட்சமாக நான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விருந்தோட உங்க எல்லாருக்கும் ஃபேமிலிக்கு த்ரூ அவுட் இந்த ஈவெண்ட்ல நீங்க எத்தனை வாட்டி வேணா எங்களோட ஈவெண்ட்டுக்கு வந்து போகலாம். அவங்க யாருக்கும் நான் வந்து இது பண்ண மாட்டேன். உங்களுக்கு தனியா ப்ரெஸ்ஸுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு கார்டு நான் வந்து உங்க ஃபேமிலி கொடுத்துட்றேன். ஸோ நீங்க you can come and enjoy yourself as family treat. அதே மாதிரி வந்து நான் இன்னொரு சில விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். யூடியூபர்ஸ் இது மாதிரி ஃபர்ஸ்ட் நியூஸ், இது மாதிரி நல்ல நியூஸ் கொடுக்குறவங்க, நல்ல ரிவ்யூஸ் வர்றவங்களுக்குலாம் நான் கேஷ் ப்ரைஸஸ் வந்து என்னோட சக்சஸ் பண்றது கொடுக்கலான்னு இருக்கேன். So 2000, 3000, 5000 up to maximum 10,000 வரைக்கும் the best persons, best reviews, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் கண்டிப்பா என்கரேஜ் பண்ணுவேன். ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸ் மூலம் நான் இன்னும் அவங்களை டெவலப் பண்ணும். ஸோ எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.